தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கத்தின் மாநில மையம் சார்பாக எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஊதிய குறைப்பினை கைவிட வலியுறுத்தியும் இருபது சதவீத ஊதிய உயர்வினை வழங்கிடக் கோரியும் அனைத்து ஊழியர்கள் பங்கேற்ற மாபெரும் பெருந்திரள் முறையீட்டு போராட்டம் சென்னையில் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் TANSACS திட்ட இயக்குநர் அலுவலகத்தில் ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் அனைத்து ஊழியர்கள் பங்கேற்கக்கூடிய தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கத்தின் மாநில மையம் சார்பாக அனைத்து ஊழியர்கள் பங்கேற்கக்கூடிய மாபெரும் பெருந்திரள் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாநில தலைவர் மு ஜெயந்தி தலைமை தாங்கினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எஸ் தமிழ்ச்செல்வி துவக்க உரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் திரு சேரலாதன் அவர்கள் கோரிக்கை உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் ஜெகஜோதி, மாநில துணைத் தலைவர் என் மீனா ஆகியோர் கருத்துரையாற்றினர். தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆரம்ப சுகாதார நிலையங்களின் நம்பிக்கை மையங்களில் பணிபுரியக்கூடிய ஆய்வக ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்கள் எட்நூறு ஊழியர்களின் ஊதிய குறைப்பை கைவிட வலியுறுத்தியும் நான்கு ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருக்கும் இருபது சதவீத ஊதிய உயர்வினை வழங்கிடக் கோரியும் பெருந்திரள் முறையீடு நடைபெற்றது. பெருந்திரள் முறையீட்டிற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பணிபுரியக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்படும் ஹெச் I V ஆலோசனை மற்றும் பரிசோதனை மையங்களில் ஆலோசகர், ஆய்வக நுட்புணர்களாக எட்நூறு ஊழியர்கள் இருபது வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் சமமாக ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பத்து சதவீதமும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐந்து சதவீதமும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து சதவீத ஊதிய உயர்வும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பணிபுரியும் அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மட்டும் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருப்பதாகவும், அதே நேரம் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியக்கூடிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியினை செய்து வரும் ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படாமல் இருப்பதாகவும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு முன்பு வழங்கியது போன்று அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வினை வழங்கியது போல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற அடிப்படையில் இருபது சதவீத ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியினை செய்து வரும் ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்களுக்கு தேசிய சுகாதார நிறுவனம் நிர்ணயம் செய்துள்ள ஊதியத்தை தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் நிதி பங்கீடு இல்லாமல் N H M கொடுக்கும் ஊதியம்தான் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு நிர்வாகம் வழங்கும் என்கின்ற தகவல் வெளிவந்திருப்பது பணியாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் பங்கீடு இல்லாமல் தேசிய சுகாதார குழுமம் நிறுவனம் கொடுக்கும் நிதியில் மட்டும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கும் பட்சத்தில் தற்பொழுது பெற்று வரும் ஊதியத்தில் ரூபாய் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை குறையக்கூடிய அவலநிலை ஏற்பட்டிருப்பதாக வருத்தத்தோடு தெரிவித்தனர்.
வணக்கம். தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பாக இன்று பிஹெச் ஊழியர்கள் ஊதிய குறைப்பை கைவிட வலியுறுத்தி மாநில தலைவர் ஜெயந்தி தலைமையில் இந்த பெருந்திரள் ஆஹ், ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், அரசு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை ஊதிய குறைப்பு நடைபெறுவதாக திட்ட இயக்குநர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அந்த ஊதிய குறைப்பை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக கைவிட வேண்டும் என்று எங்களுடைய ஒற்றை கோரிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, அந்த ஊதியத்தை குறைப்பதற்கு என்ன காரணம் சொல்றாங்க?
என்ஹெச்எம் தேசிய சுகா இந்த ஊழியர்களுக்கு ரெண்டு நிறுவனங்கள் வந்துட்டு ஊதியம் வழங்குறாங்க. ஒன்னு வந்து நேக்கோ நேஷனல் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்திலிருந்து ஒரு பங்கும், என்ஹெச்எம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்திலிருந்து ஒரு பங்கும் வழங்குகிறார்கள். இதுல வந்து நேக்கோ கொடுக்கக்கூடிய நிதியை வந்துட்டு நாங்கள் இனிமேல் தரமாட்டோம் ஏப்ரல் மாதம் இருந்து, அதனால் நாங்க என்ஹெச்எம் தரக்கூடிய நிதியை மட்டும் நாங்க சம்பளமா தருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அந்த நிதியை நிறுத்துவதற்கான அதிகாரம் அவங்களுக்கு யார் தந்தாங்க?
தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல வந்துட்டு இந்த எய்ட்ஸ் தடுப்பு திட்டம் எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. சிறப்பு திட்டமா அமல்படுத்திருக்கிறாங்க. நாங்க நிதி தரமாட்டோம் மத்திய அரசு தரப்புல. இது சிறப்பு திட்டம்ன்றனால தமிழ்நாடு அரசு வந்துட்டு இந்த நிதி ஈடு செய்யுமாறு நாங்க சொல்றோம், அதனால எங்க மத்திய அரசு நிதி வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமாக இந்த கிராமப்புறங்களில் எய்ட்ஸ் தடுப்பு திட்டம் இல்லை என்றால் நிச்சயமாக எய்ட்ஸ் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கடந்த முறை கூட வந்துட்டு ஆறு மாதங்கள் இருபத்தி ஐயாயிரம் எய்ட்ஸ் நோயாளிகள் உருவானதாக நம்முடைய மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்தார். அதனால் இந்த திட்டத்தை முடக்கக்கூடாது, தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும், மத்திய அரசிடம் தேவையான நிதியை கோரி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து என்ன சார்?
இப்ப அடுத்த கட்டமா திட்ட இயக்குநர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறோம். பேச்சுவார்த்தையின் முடிவுகள் அடிப்படையில் அடுத்த கட்டமா நாங்க இயக்கங்களை அறிவிக்கிறோம்.
தற்பொழுது பெற்று வரும் ஊதியத்தை குறைப்பது என்பது இயற்கை நீதிக்கும் சட்டத்திற்கு எதிரானது என்பதை நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்பொழுது வழங்கி வரும் ஊதியத்தை குறைக்கும் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு நிர்வாகத்தின் நடவடிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு ஊதிய குறைப்பை தடுத்து நிறுத்திட வேண்டும் என வலியுறுத்தி சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியினை செய்து வரக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இருபது சதவீத ஊதிய உயர்வினை வழங்கிடக் கோரி இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கத்தினுடைய மாநில மையத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆதரவினை வழங்கிய அனைத்து அரசு துறை சங்கங்களினுடைய நிர்வாகிகளுக்கும் செயலாளர்களுக்கும் தலைவர்களுக்கும் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் ரமேஷ் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.